சபரிமலையில் கொட்டும்மழையில் பக்தர்கள்ஐயப்பனைதரிசித்தனர். சுமார் 4 மணி நேரத்தில் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கேரள மாநிலத்தில் அமைந்துள்ள சபரிமலைக்கு தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா என இந்தியா மட்டுமல்லாமல் உலகம் முழுவதிலுமிருந்து கோடிக்கணக்கான பக்தர்கள் 48 நாட்கள் விரதமிருந்து மாலை அணிந்து வந்து ஐயப்பனை தரிசித்து செல்கின்றனர். இந்த ஆண்டு மண்டல பூஜைக்கான சபரிமலையில் அதிக அளவிலான பக்தர்கள் குவிந்துள்ளனர். அதிகாலை முதலே நிக்கல், பம்பை, சபரிமலை உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருகின்றது. கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் கங்கை நதிக்கு இணையாக போற்றப்படும் புனித நதியாம் பம்பையில் ஐயப்ப பக்தர்கள் புனித நீராடினர். பின்னர் இருமுடியை தலையில் சுமந்தபடி பக்தர்கள் முழு முதற் கடவுளான கன்னிமூல கணபதியை வணங்கினர். நீலிமலை, அப்பச்சிமேடு, சரங்குத்தி வழியாக மலைசை ஏறி சன்னிதானம் வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து மிகவும் புனிதம் வாய்ந்த 18 படிகள் ஏறி தர்மசாஸ்தானம் ஐயப்பனை தரிசித்தனர். இதனால் சபரிமலை முழுவதும் ஐயப்ப பக்தர்களின் சரண கோஷம் விண்ணை பிளக்கும் வகையில் ஒலித்துக் கொண்டிருப்பதை காண முடிகிறது. மழை பெய்தாலும் சற்றும் சோர்வடையாமல் சபரிமலைக்கு வந்த பக்தர்கள் 4 மணி நேரத்தில் மலையேறி தர்மசாஸ்தா ஐயப்பனை தரிசித்து செல்வதை காண முடிகின்றது. சாமி தரிசனத்திற்கு பின்னர் வழக்கமாக பக்தர்கள் கழுதை பாதை வழியாக பம்பைக்கு இறங்கி செல்வார்கள். தற்போது மழை பெய்து வருவதால் அந்த பாதை இறங்குவதற்கு சிரமமாக இருக்கும் என்பதால் காவல்துறையினர் அந்த பாதையை மூடி வைத்துள்ளனர். அதற்கு மாற்றாக அப்பச்சிமேடு, நீலிமலை வழியாக பக்தர்கள் பம்பைக்கு வந்தடைந்தனர். மழை பெய்து கொண்டிருந்தாலும் மலையேறி வந்து ஐயப்பனை தரிசனம் செய்து தங்களுக்கு மிகுந்த மனநிறைவை தருவதாக பக்தர்கள் தெரிவித்துள்ளனர். 15 பேர் பயணிக்கும் வாகனங்களை கூட கேரள அரசு பம்பைக்கு அனுமதிப்பதில்லை. வாகனங்களை நீலிக்கல்லையே நிறுத்தி விடுகின்றனர். இதனால் பக்தர்கள் பெரும் சிரமத்திற்குள்ளான ஐயப்ப பக்தர்கள் ஆதங்கப்படுகின்றனர். கூட்டம் குறைவாக உள்ள காலங்களில் வாகனங்களை பம்பை வரை அனுமதிக்க வேண்டும் என ஐயப்ப பக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
உடனுக்குடனே செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி.